Hi everyone, good morning. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா D T L. So that means data transaction language. So உங்களுக்கே தெரியும், இதில் மொத்தம் நாலு வகையான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்ட்டு. D D L, D M L, D T L, D C L. So அதில் ஆல்ரெடி நம்ம ரெண்டு பார்த்துட்டோம், டிடிஎல்லும் டிஎம்எல்லும் பார்த்துட்டோம். இதில் மூணாவது இருக்கிறது வந்து டேட்டா டிரான்சாக்ஷன் லாங்குவேஜ். இதில் மெயினாக நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டே விஷயங்கள் தான். ஒன்று கமிட்டுன்னு ஒன்று, அப்புறம் ரோல் பேக்குன்னு ஒன்று. சரிங்களா? ஸோ மோஸ்ட் ஆஃப் the எஸ்கியூஎல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டேட்டா பேஸில் வந்து என்னென்னா ஆட்டோ கமிட்டே உங்களுக்கு செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு எம்டி ஸ்ட்ரக்சரில் நீங்கள் வந்து டேட்டாவை இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நான் ஃபீஸுங்கிற ஒரு டேபிளை எடுத்துக்கிறேன். ஸோ I think இதில் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஆல்ரெடி ரெண்டான இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ இதில் இன்னும் ரெண்டு ரோவை இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் இன்டு ஃபீஸ் அப்படின்னு போட்டு வேல்யூஸ். ஸோ ஃபீஸ் ஐடி வந்து ஒரு மூணுன்னு வச்சுக்கிடுவோம், ஸ்டூடெண்ட் ஐடி ஒன்றுன்னு வச்சுக்கிடுவோம், இல்லை ஒரு மூணுன்னு வச்சுக்கிடுவோம். அப்புறம் டேட்டு. ஸோ டேட் ஃபார்மேட் எப்போதுமே ரிவர்ஸில் தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டு, டியூ டேட் வந்து ஒரு முப்பதுன்னு வச்சுக்கலாம். ஸோ அமௌண்ட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பெய்டு ஒன்று, ஸ்டேட்டஸ் அது வந்து ஒன்று ஜீரோ ஆர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ பெய்டு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைய டேட்டு, அதுக்கு பதிலாக கெட் டேட்டுன்னு கொடுக்கலாம். இந்த கெட் டேட் ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகலை. So current date, okay, current work ஆகுது. ஓகே, முதல்ல இது எந்த மாதிரி இருக்குன்னு செக் பண்ணிக்கிறோம். வித் டேட் டைமோடய வித்தவுட் டேட் டைமான்னு செக் பண்ணு. சில டேட்டா பேஸில் வந்து வித் டேட் அண்ட் டைமோட கொடுத்து வச்சுருப்பாங்க. ஓகே, ஸோ லக்கிலி இந்த கரண்ட் டேட்டுங்கிறது என்ன இருக்குன்னா ஜஸ்ட் டேட் மட்டும்தான் இருக்குது. ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு வேல்யூவை அந்த ஃபீஸ் டேபிள் இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ என்னாச்சு? One row affected. Okay, good. Okay, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இதை இப்போ செக் பண்ணி பார்க்குறோம், இப்போ எத்தனை ரோஸ் இருக்குன்ட்டு. ஸோ ரிசல்ட்டு ஒன்று ரெண்டு மூணு ரோஸ் வந்துருச்சு, கரெக்டாக? ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஜஸ்ட்டு ரோல் பேக்குன்றதை யூஸ் பண்ண போகிறோம். இது என்ன பண்ணும் அப்படின்னா லேட்டஸ்ட்டாக இன்சர்ட் பண்ண ரெக்கார்டை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். ரோல் பேக் என்னாச்சு? ஜீரோ ரோ அஃபெக்டட்னு வந்திருக்குது. மறுபடியும் செலக்ட் ஸ்டேட்மெண்ட்டை ரன் பண்ணி பார்ப்போம். ஸோ மூணு ரோ ரெக்கார்டு இருக்குது. இது ஏன் இந்த ரோல் பேக் ஒர்க் ஆகலை அப்படின்னா இங்கே வந்து ஆட்டோ கமிட் செட் ஆகிருக்குது. ஸோ முதல்ல இந்த ஆட்டோ கமிட்டை வந்து ரிமூவ் பண்ணுவோம். சரிங்களா? ஆட்டோ கமிட்டுன்னு போட்டு auto commit equal to zero அப்படின்னு செட் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஆட்டோ கமிட் ஜீரோன்னு செட் பண்ணியாச்சு. இப்போ அது மூணு ரோ இருக்கும். இப்போ வந்து இதை மாற்றுவோம். இதை வந்து நம்பர் ஃபோர் கொடுப்போம். ஸ்டூடெண்ட் ஐடி ஃபோரு, இந்த டியூ டேட் வந்து ஒன்பதாவது மாதத்துக்கு கொடுப்போம். அமௌண்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டின்னு கொடுப்போம். சரிங்களா? பே பண்ண டேட் இன்னைக்கு டேட்டாகவே இருக்கட்டும். இப்போ இன்சர்ட் கொடுத்துட்டோம். One row affected. இப்போ ரன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ரெக்கார்ட்ஸ் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் ரோல் பேக்கு ட்ரை பண்ணுறேன், என்ன நடக்குன்னு பாருங்கள். நாலு ரோவாக இருந்தது ஒன் ரோவாக மூணு மூ ஒன் ரோ குறைஞ்சி மொத்தம் மூணு ரோ ரெக்கார்ட்ஸ் தான் இருக்கும். சி, ஸோ இப்போ வந்து ஆட்டோ கம்ப்யூட்டர் நான் என்ன பண்ணிட்டேன், ஜஸ்ட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா நான் இன்சர்ட் பண்ண டேட்டாஸ் எல்லாமே ரிவர்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக? இப்போ நான் மறுபடியும் அதே ரெக்கார்டை இன்சர்ட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு டிடிஎல் கமாண்ட் ரன் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். கிரியேட் டேபிள் டெம்ப்னு ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுவோம். ஜஸ்ட் ஐடி என்ட்டுன்னு போட்டு இந்த டேபிளை கிரியேட் பண்ணுறேன். இங்கே ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், லாஸ்ட்டாக ஒரு ரோ இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒரு டெம்ப் டேபிளை கிரியேட் பண்ணுறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி முதல்ல எவ்வளோ ரோஸ் இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ ஃபோர் ரோஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட்டாக இன்சர்ட் பண்ணது இந்த ரோ இன்சர்ட் பண்ணோம். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு டிடிஎல் கமாண்டை ரன் பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா டெம்புங்கிற ஒரு டேபிள் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ரோல் பேக்கு கொடுக்குறேன். ரோல் பேக் கொடுக்குறேன். எப்போதும் போல ஜீரோ ரோ அஃபெக்டட்னு வந்துருச்சு. ஆனால் இப்போ ரன் பண்ணால் அங்கே ரோல் பேக் ஆயிருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு வேல்யூ இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்சர்ட்டோ எந்த சேஞ்சஸோ டெலிட்டோ எதுவும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு டிடிஎல் கமாண்டை ரன் பண்ணீங்க, ஒரு கிரியேட் டேபிளோ ஒரு ஆல்டர் டேபிளோ இல்லை ஒரு ட்ரங்கேட்டோ இல்லை ட்ராப்போ ஏதோ ஒரு டிடிஎல் ரிலேட்டட் ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் அங்கே ரன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உள்ள ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஆட்டோ கமிட்டடாக ஆயிரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரோல் பேக் கொடுத்து அது யூஸே கிடையாது. நீங்கள் செட் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டு எது கிரியேட் பண்ணி வச்சிருந்தாலும் இது யூஸே கிடையாது. சப்போஸ் இப்போ நமக்கு வந்து இல்லை அப்படின்னா இது என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா டிடிஎல் கமாண்ட் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஆட்டோ கமிட் அவ்வளோதான் முடிஞ்சது. ஸோ இன்னும் ரெண்டு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணுவோம். இதை வந்து அஞ்சுன்னு வச்சுக்குவோம், இதை ஆறுன்னு வச்சுக்குவோம். இப்போ மறுபடியும் ஃபீஸில் இன்சர்ட் பண்ணுவோம். இப்போ ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குது ஃபீஸ், இங்கே இருக்குது. ஸோ இப்போ கூட ரோஸ் வந்து இன்சர்ட் ஆயிருக்கு. ஓகேங்களா? மூணு ரோ இன்சர்ட் ஆயிருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ரோல் பேக் கொடுத்தீங்கன்னா ஒர்க் ஆகும். ஏன்னா நான் டிடிஎல் கமாண்ட் ரன் பண்ணல, ஜஸ்ட்டு இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் டேட்டா பேஸை செக் டேபிளை செக் பண்ணியிருக்கேன் எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்குன்ட்டு. அப்புறம் ரோல் பேக் கொடுத்துருக்கேன். இப்போ போனீங்கன்னா ரிவர்ட் பேக் இருக்கும், நாலு ரெக்கார்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ எப்போ ஒரு இன்சர்ட் அப்டேட் அண்ட் டெலிட் எது பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு D D L command create, alter, drop இல்லை ட்ரங்கேட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆயிரும் அப்படின்னா அது ஆட்டோ கமிட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி நடந்த சேஞ்சஸ் எல்லாம் ஆட்டோ கமிட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. சரி, இப்போ நான் மறுபடியும் இந்த ரோவை இன்சர்ட் பண்ணுறேன். இந்த டைம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை கொடுத்து முடிச்சுட்டு நான் கமிட்டை யூஸ் பண்ணுறேன்.
ஸோ நான் கமிட்டை ரன் பண்ணி விட்டேன் அப்படின்னா கமிட் ரன் ஆயிடுச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மொத்தம் ஆறு ரெக்கார்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ரோல் பேக் பண்ணி பாருங்கள், ரோல் பேக் ஒர்க் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் பண்ண சேஞ்சஸ் எல்லாம் நான் பண்ணதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமிட் கொடுத்து வச்சிட்டீங்க. இப்போ நீங்கள் ரோல் பேக் பண்ணாலும் அதுவும் யூஸ் யூஸ் ஆகாது. ஏன்னா அந்த ஆறு ரெக்கார்டு ஆல்ரெடி நீங்கள் கமிட் பண்ணதுனால அது பர்மனெண்ட்டாக டேட்டா பேஸில் உட்காந்துரும். இப்போ உங்களுக்கு இது தேவையில்லைன்னா நீங்கள் வந்து டெலிட் கமாண்டை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அதை டெலிட் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி இந்த டேட்டா டிரான்சாக்ஷன் லாங்குவேஜோட லெசன்ஸ். உங்களுக்கு அடுத்த லெசன்ஸில் மிச்சம் ரிமைனிங் ஒன்று இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் டேட்டா கண்ட்ரோல் லாங்குவேஜ். இது வந்து மோஸ்ட்லி அட்மின் தான் யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா நியூ யூசர்ஸ் க்ரியேட் பண்ணுறது, அவங்களுக்கு ஆக்சஸ் ப்ரொவைட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தான். இதை நான் உங்களுக்கு மொதல் செஷன்லேயே இது பண்ணிட்டேன். இது வேணும்னா நான் ஒரு செஷன் போடுறேன். மோஸ்ட்லி அஸ் ஏ டேட்டாபேஸ் டெவலப்பராக இது நமக்கு தேவைப்படாது. சரிங்களா? ஒரு டேட்டாபேஸ் டெவலப்பராக இது நமக்கு தேவைப்படாது. இடிஎல் டெவலப்பராக போனீங்கனாலும் உங்களுக்கு இந்த பர்மிஷன் கிடையவே கிடையாது. இது ஃபுல்லாக உங்கள் சிஸ்டம், உங்கள் ஐடி அட்மின்ட்ட மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கும்போதே உங்கள் யூசர் நேம் எல்லாம் க்ரியேட் பண்ணி அவங்க கொடுக்கும்போதே என்ன ப்ரிவிலேஜ் வேணும்னு அவங்க கண்ட்ரோல் பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இதோட இந்த ஸ்டேட்மெண்ட் ரிலேட்டட் லெசன்ஸ் எல்லாமே ஓவர். நான் மினி ரிமைனிங் உள்ளதான் இன்னும் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, அக்ரிகேட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, Windows function, sorry number function, string function, date function, அப்புறம் அக்ரிகேட்ஸ் இருக்குது, அக்ரிகேட் ஃபங்க்ஷன், அனாலிட்டிக்ஸ் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இது போக சப்குரிஸ் இருக்குது, ஜாயின்ஸ் இருக்குது, இன்னும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. We will cover one by one. Okay, thanks for support your guys. Thank you all.